வணக்கம். ஓம் லோபமுத்திர சமேத அகத்தீசாய நம, மீனாட்சி சமேத சொக்கநாதாய நம. திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இதில் அடியார்கள் சிவனை வந்து சைவத்தை வணங்கக்கூடிய, சைவத்திற்கு முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமானை சிவபெருமான் கிட்ட தீட்சை வாங்கி அவரை வழிபடக்கூடிய அடியார்களோட வாயில வரக்கூடிய ஒருத்தருக்கு ஒருத்தரை கோயில்லையோ இல்லை எங்கேயோ பார்த்தாலோ சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை திருச்சிற்றம்பலம், சிவசிவா இப்படி தான் சொல்லுவாங்க. திருச்சிற்றம்பலம் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அவங்க தில்லை அம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போது இதுக்கான அர்த்தம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ தெரியாதவங்க இதை ஏற்றுக்கோங்க. திரு அப்படின்னா வந்து ஒரு மரியாதைக்குரிய, அதாவது இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். சிற்றம் அப்படிங்கிறது சிறிய, சிற்சபைன்னு சொல்லுவோம், சிறிய. அம்பலம் அப்படிங்கிறது மேடை, பறந்து விடி விரிந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள். அப்போது இந்த திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கான அர்த்தம் அண்டத்திலையும் இருக்குது, பிண்டத்திலையும் இருக்குது. அப்போ அண்டத்திலங்கும் போது நம்ம பறந்து விரிந்து இருக்கக்கூடிய இந்த ஆகாயம், இந்த பூமி, ஸோ இதில் வந்து இறைவன் வந்து நடனம் ஆடிக்கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான பொருள். இப்போது அதை வந்து நம்ம அடியார்கிட்ட ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, திருங்கிறது நம்ம வந்து நம்மளை ஒரு மரியாதைக்குரிய அப்படின்னு அர்த்தம். ஸோ இறைவன் நம்முள் பறந்து விரிந்த இந்த இதயத்துள் வந்து ஆடிக்கொண்டே இருக்கிறார். அதனால தான் சிவனடியார் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா, ஸோ அவங்க வெளிப்புற தோற்றத்துக்காக சொல்கிறது கிடையாது, உள்ளே இருக்கக்கூடிய நம்ம தீட்சை வாங்கினதுனால உள்ளே இருக்கக்கூடிய சிவத்தை உணர்வதற்காக அவருக்கு மரியாதை செய்யும் வகையில் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய உயிர் அப்படிங்கிறது சிவம், ஆன்மா. ஸோ அந்த சிவனை, அந்த ஆன்மாவை வணங்குவதற்காக திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் இதுதான். ஸோ அப்படி தான் சொல்லப்படுது திருச்சிற்றம்பலம். அதே மாதிரி நம்ம வந்து வள்ளலார் பெருமான் வந்து எந்த ஒரு பதிகத்தை எழுதினாலும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, முடிக்கும் பொழுதும் சரி, திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. நம்மளோட பன்னிரெண்டு திருமுறைகளை இப்போ எடுத்து பார்த்தாலும் சரி, தேவாரம், திருவாசகம் எல்லாத்துலேயுமே திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ இதற்கான அர்த்தம் இதுதான். அதாவது நம்ம எந்த இப்போ வந்து காஞ்சிபுரத்தில் போய் நம்ம உட்காந்துட்டு அந்த கோயிலை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம வேறு ஏதாவது கோயிலை பற்றியோ இல்லை சிதம்பரத்தை பற்றி நம்ம வந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். அந்த கோயிலை நம்ம இந்த விக்கிரகத்தை பார்த்தோம், இந்த கோயில் இந்த விக்கிரகம் பார்த்தோம், ஸோ அங்கேயும் இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு கோயிலை பற்றி நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயங்கள் நடக்கலாம். இல்லை ஒரு சிவனடியார் கூட்டமாக இருக்கட்டும், அங்கே வச்சு நம்ம திருமுறை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நிறைய கோயில்களை பற்றின விஷயங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கோயிலை பற்றி பேசுவாங்க. அப்போது எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இறைவனை முதல்ல வந்து நம்ம வந்து வணக்கம் தெரிவிச்சுட்டு பேசணும். அப்படிங்கிறதுனால திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கேருந்து சொ எந்த கோயிலை வச்சு நம்ம சொன்னாலும் அது எல்லா இறைவனுக்கும் போய் சமர்ப்பணம் அப்படிங்கிறத அர்த்தம் திருச்சிற்றம்பலம்.